CP ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவளிக்கவில்லை எனில் திமுகவின் தமிழ் பற்று வேடம் கலைந்துவிடும் என பாஜக மூத்த தலைவர் tamilisai soundararajan தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
மரியாதைக்குரிய அண்ணன் CP Radhakrishnan அவர்கள் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். துணை குடியரசு வேட்பாளர்னா என்ன? துணை குடியரசுத் தலைவர் தான். ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே அறுதி பெரும்பான்மையான வாக்குகள் இருக்கிறது. ஆனா நாங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, மரியாதைக்குரிய நமது CPR அவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள், தமிழகத்திற்கு பெருமை சேர்ப்பவர்கள். அதனால் கட்சி மாற்றங்கள் இல்லாமல், வேறுபாடு இல்லாமல் அனைவரும் அவருக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முன்னால் அப்துல் கலாம் அவர்கள் தமிழராக இருந்து அவருக்கு ஆதரவு தராத ஒரு மாபெரும் குற்றத்தை திமுக போன்ற கட்சிகள் செய்தன. இந்த வாட்டி அது செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தமிழர்களாக இருப்பவர்கள் இதுல வந்து நான் வந்து அவரை தமிழரா பாக்குறீங்களா இல்லையான்னு முதல்ல நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டை சார்ந்தவரா இல்லையான்னு ஒண்ணு கேட்கிறேன். அதனால அவர்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். அவர்கள் ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் தமிழ் பற்று என்ற அவர்கள் வேஷம் கலைந்து விடும் என்பது எனது கருத்து. நீங்கள் இந்த முறை CPR அண்ணனுக்கு ஆதரவு தரவில்லை என்றால் தமிழக மக்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
தமிழகத்தைச் சேர்ந்த CP ராதாகிருஷ்ணனை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்வு செய்ததற்கு பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக பாஜக மூத்த தலைவர் H ராஜா கூறியுள்ளார். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளரிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் எப்பொழுதுமே தமிழகத்தின் மீது ஒரு மிகப்பெரிய பற்றும் நம்பிக்கையும் வைத்திருக்கக்கூடியவர். BJP பார்லிமெண்ட் போர்டு மீட்டிங்கில் தமிழகத்தை சார்ந்த 2 முறை நாடாளுமன்றத்திற்கு கோவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக என்னோடு பல்வேறு பொறுப்புகளிலே கட்சியிலே பணியாற்றிய தற்போதைய மகாராஷ்டிர மாநில ஆளுநராக இருக்கின்ற திரு CP Radhakrishnan அவர்களை துணை ஜனாதிபதியாக நியமித்திருப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். துணை ஜனாதிபதி தேர்தலில் பாராளுமன்றத்தின் இரு அவைகளையும் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்திடம் என்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒட்டுமொத்த முன்னேற்றம், அனைவரோடும் சேர்ந்து அனைவருக்குமான முன்னேற்றம், சப்கா சாத் சப்கா விகாஸ். அதனால அவர் கேட்டிருக்கார், வரவேற்கத்தக்கது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் ஆளுநர் அவர்கள். அதுலேயும் மேதகு தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம் அனைத்து பற்றியும் ஒரு சிறந்த ஞானம் உள்ள ஒருவர். அதனால் இது மாநில அரசு வராதது வருந்தத்தக்கது. இது இந்த மாதிரி தொடரக்கூடாது. மாநில அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு, ஆளுநர் என்பவர் மத்திய அரசின் பிரதிநிதி, சட்ட ரீதியிலான it's a constitutional position. அதனால் அதற்கு உரிய மரியாதை கொடுத்து மாநில அரசாங்கம் நடந்து கொள்ள வேண்டும். அதனால் மீதி இருக்கிற 6 மாதத்துக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய 500க்கும் மேற்பட்ட அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட வேண்டும்.